ஹாய் ஹலோ மக்களே, welcome to selfie talks. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை முதல் முறை அப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மக்களே. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான business வீடியோ உங்களே வந்து சேரும். ஓகே மக்களே, நம்ம சேனலை முதல் முறை அப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. அதே போல் இந்த ஜாயின் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதாவது பெல் ஐக்கான் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். அந்த ஐக்கானை வந்து ப்ரெஸ் பண்ணி நீங்கள் மெம்பர்ஷிப் ஆகிக்கங்க. அப்படி ஆகிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற தகவல்கள், நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே பிரத்யேகமாக உங்களுக்கு வந்து சேரும் மக்களே. ஓகே மக்களே, நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து வந்து நிறைய வாடிக்கையாளர்கள் இந்திய அளவில் போட்டிருக்கீங்க, தமிழக அளவுலையும் எங்களுக்கு தகவல்கள் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவரோட கோரிக்கைக்காக தான் இன்றைய வீடியோ. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ground nut, அதாவது கடலை, நிலக்கடலை வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம வந்து இந்திய அளவில் APMC எங்கெங்கெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வாடிக்கையாளர் கேட்ட ஒரே ஒரு காரணத்துக்காக ஸோ இனிமே வந்து நம்ம தமிழக அளவுலையும் இந்திய அளவுலையும் நம்ம வந்து APMC யில் எங்கெங்கெல்லாம் கிடைக்குது அப்படிங்கிறத அப்டேட் பண்ணலாம். அதன் முதல் முயற்சியாக இன்றைக்கி வந்து தமிழக அளவில் APMC யில் நிலக்கடலை எவ்வளோ வந்து ப்ரைஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் மக்களே. ஓகே மக்களே, முதல் முறையாக tamilnadu டில் ஜெயங்கொண்டம் APMC யில் மினிமம் ப்ரைஸ் ஏழாயிரத்தி இரநூத்தி நாலு ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் பத்தாயிரத்தி இரநூத்தி மூணு ரூபா. அப்போ ஒரு கிலோவுக்கு எழுபத்தி ரெண்டு ரூபாயிலேருந்து நூறுரூவா நூற்றி ரெண்டு ரூபாய்க்குள்ளே நமக்கு வந்து கிடைக்கும் மக்களே ஒரு கிலோவுக்கு, சரிங்களா? அடுத்தது அதே tamilnadu டில் விருத்தாச்சலம் APMC யில் நிலக்கடலை மினிமம் ப்ரைஸ் ஐயாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் பத்தாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஏழு ரூபா. அப்போ ஒரு கிலோவுக்கு ஐம்பத்தி நாலு ரூபாயிலேருந்து நூற்றி ரெண்டு ரூபா வரைக்கும் ஒரு கிலோவுக்கு போயிட்டுருக்கு மக்களே. அடுத்தது செய்யாறு APMC, அந்த APMC யில் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் எட்டாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு. அப்போ எண்பத்தி மூணு ரூபாயிலேருந்து தொண்ணூற்றி மூணு ரூபாய்க்குள்ளே நமக்கு வந்து ஒரு கிலோ கிடைக்கிது மக்களே. அடுத்தது திருக்கோவிலூர் APMC யில் வந்து பார்த்திங்கன்னா நிலக்கடலை மினிமம் ப்ரைஸ் ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் ப்ரைஸ் பத்தாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு ரூபா வரைக்கும் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு எழுபத்தி நாலு ரூபாயிலேருந்து நூற்றி நாலு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு, சரிங்களா? அடுத்தது அவலூர்பேட் அவலூர்பேட் APMC யில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் எட்டாயிரத்தி பன்னெண்டு ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா. அப்போது எண்பது ரூபாயிலேருந்து நூற்றி ஒம்பது ரூபா வரைக்கும் ஒரு கிலோவுக்கு நமக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது சேத்பட் APMC யில் வந்து பார்த்திங்கன்னா நிலக்கடலை மினிமம் ப்ரைஸ் ஒம்பதாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி எட்டு ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸும் ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா. அப்போ வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு ரூபாயிலேருந்து தொண்ணூற்றி மூணு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோ கிடைக்கிது மக்களே, சரிங்களா? அடுத்தது கள்ளக்குறிச்சி APMC யில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ஒம்பதாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் ப்ரைஸ் பத்தாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா. அப்போது தொண்ணூறுரூவாயிலேருந்து நூற்றி மூணு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோ கிடைக்கிது மக்களே. அடுத்தது குறிஞ்சிப்பாடி APMC யில் வந்து பார்த்திங்கன்னா நிலக்கடலை மினிமம் ப்ரைஸ் ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் ஒம்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா. அப்போ ஐம்பத்தி ஒரு ரூபாயிலேருந்து தொண்ணூற்றி நாலு ரூபாய்க்குள்ளே ஒரு கிலோ கிடைக்கிது மக்களே. அடுத்தது திண்டிவனம் APMC யில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ஆறாயிரம் ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் ப்ரைஸ் பத்தாயிரத்தி நானூற்றி மூணு ரூபா. அப்போ அறுபது ரூபாயிலேருந்து நூற்றி நாலு ரூபா வரைக்கும் ஒரு கிலோ கிடைக்கிது மக்களே. அடுத்தது கீழ்பெண்ணாத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஊரில் வந்து மினிமம் ப்ரைஸ் ஒம்பதாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் ஒம்பதாயிரத்தி அறநூற்றி பன்னெண்டு ரூபா. அப்போ தொண்ணூறுரூவாயிலேருந்து தொண்ணூத்தாறு ரூபா வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு நமக்கு வந்து கிடைக்கிது மக்கள். அடுத்தது வேலூர் APMC யில் வேலூர் APMC யில் மினிமம் ப்ரைஸ் பத்தாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் பத்தாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு ரூபா. அப்போ ஒரு கிலோவுக்கு நூற்றி மூணு ரூபாயிலேருந்து நூற்றி ஏழு ரூபா வரைக்கும் நமக்கு ஒரு கிலோ கிடைக்கிது மக்களே. ஜிஞ்சி APMC யில் வந்து பார்த்திங்கன்னா நிலக்கடலை மினிமம் ப்ரைஸ் எட்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் ஒம்பதாயிரம் ரூபா. அப்போ எண்பத்தி ஆறு ரூபாயிலேருந்து தொண்ணூறுரூவாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோ கிடைக்கிது மக்களே. அடுத்தது உளுந்தூர்பேட்டை APMC யில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் எட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் எட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு ரூபா. அப்போ எண்பத்தி ஒரு ரூபாயிலேருந்து எண்பத்தி மூணு ரூபா வரைக்கும் நமக்கு ஒரு கிலோ கிடைக்கிது மக்களே. அடுத்தது வந்தவாசி APMC யில் வந்து பார்த்திங்கன்னா நிலக்கடலை ஒம்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு ரூபா மினிமம் ப்ரைஸும் மேக்ஸிமம் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு ரூபா. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே தொண்ணூற்றி நாலு ரூபாய்க்குள்ளே நமக்கு வந்து ஒரு கிலோ கிடைக்கிது மக்களே. அடுத்தது ஸ்ரீமுஷ்ணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர் APMC யில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ஆறாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய்க்கும் நமக்கு கிடைக்கிது. ஸோ இந்த வகை நிலக்கடலை வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட்நட் கெர்னல் எயிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகம் இருக்குது. அந்த ரகத்தோட டீட்டெயில் தான் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட்நட் பிஓடிஎஸ் ஃபார்ட்டி இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன வெரைட்டி எங்கெங்கே கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா விக்கிரவாண்டி APMC யில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ground nut பிஓடிஎஸ் ஃபார்ட்டி அப்படிங்கிறது மினிமம் ப்ரைஸ் வந்து நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு, மேக்ஸிமம் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபா. அப்போ நாற்பத்தி ரெண்டு ரூபாயிலிருந்து எழுபத்தி எட்டு ரூபாய்க்கு வரைக்கும் ஒரு கிலோவுக்கு நமக்கு வந்து கிடைக்குது. சரிங்களா? அடுத்தது விழுப்புரம் APMC யில் இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு ரூபா. இப்போ நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கு ஒரு கிலோ கிடைக்கிற அளவுக்கு அங்கே இருக்குது மக்களே. சரிங்களா? அடுத்தது கொடுமுடி APMC யில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ஐயாயிரத்தி எண்பது ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒரு ரூபாய்க்கும். அப்போது ஐம்பது ரூபாயிலிருந்து எழுபத்தி நாலு ரூபா வரைக்கும் ஒரு கிலோவுக்கு நமக்கு கிடைக்குது மக்களே. சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழக அளவில் எந்தெந்த APMC யில் நிலக்கடலை வந்து எந்தெந்த அளவில் கிடைக்குது, என்னென்ன வெரைட்டியில் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து இன்றைக்கி நம்ம பார்த்து வந்தோம். கஸ்டமர் வந்து நமக்காக கேட்டிருந்தாங்க, தமிழக அளவுலையும் நீங்கள் வந்து வீடியோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அவர்களின் விருப்பத்திற்காக இந்த தமிழக அளவுலையும் நம்ம வந்து இந்த என்ன ரேட்டில் இன்றைக்கி வந்து நிலக்கடலை கிடைக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம வந்து பதிவிட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து நம்ம வந்து இந்திய அளவுலையும் தமிழக அளவுலையும் நம்ம வந்து APMC யில் என்னென்ன விலையில் என்னென்ன பொருட்கள் மலிவாக கிடைக்குது அப்படிங்கிற விஷயங்களை வந்து இனிமேல் நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ தமிழக அளவில் பண்ணும்போது என்ன அப்படின்னா, நீங்கள் நேரடியாகவே அந்த APMC க்கு நீங்கள் போயிருங்க. ஒன்றும் இல்லை, இப்போ நான் சொன்ன ஊர்களில் விக்கிரவாண்டியாக இருக்கட்டும், ஒரு வேலூராக இருக்கட்டும், அல்லது ஒரு கள்ளக்குறிச்சி ஆகட்டும், இந்த பகுதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சும்மா நேரில் போயிட்டு உங்கள் நீங்கள் நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்க அந்த மாவட்டத்தில் உள்ள ஒரு நாள் போயிட்டு நேரில் போயிட்டு அங்கே என்னென்ன வேறு என்னென்ன விஷயங்கள்லாம் அந்த APMC யில் கிடைக்கிது. ஸோ நான் சொன்னது எல்லாமே இன்றைக்கி டேட்டுக்கு அங்கே கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டியில் அங்கே இருக்கும். ஓகேங்களா? ஸோ பர்டிகுலராக நம்ம வந்து இந்த நிலக்கடலை பார்க்குறோம் அப்படிங்கிறதுனால அதை பற்றின டீட்டெயில் சொல்லியிருந்தோம். இது இல்லாமல் APMC யை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களை வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு நெல்லாகட்டும், ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்க்கரை ஆகட்டும், ஒரு ஆயில் ஆகட்டும், எல்லாமே வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் அங்கே நேரடியாக போயிட்டு அதோட தரம் எப்படி இருக்குது, உங்களுக்கு அந்த தரத்தில் என்ன தேவைப்படுது அப்படிங்கிற டீட்டெயிலாக நீங்கள் நேரில் பேசி நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் மக்களே. சரிங்களா? ஸோ தமிழக அளவில் சொல்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, நமக்கு தே நேரடியான நமக்கு ஒரு ஃபோன் நம்பர் வந்து ப்ராப்பராக நமக்கு வந்து சர்ச் பண்ணி கிடைக்கல. ஸோ என்கிட்ட இருக்கிறது வந்து திருமங்கலம் APMC யோட நம்பர் மட்டும்தான் இருக்குது. ஸோ மற்ற APMC யோட நம்பர் என்கிட்ட இல்லை. ஸோ அதனால தான் நீங்கள் உங்கள் மாவட்டமாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு டைம் நேரில் போய் பார்த்துட்டு நீங்கள் விசாரிச்சுட்டு அந்த பொருளை வந்து நீங்கள் வாங்கிக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கொஞ்சம் திருப்தியாகவும் இருக்கும், குவாலிட்டி வைஸாகவும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திருப்திகரமான ஒரு பொருளாகவும் இருக்கும் அப்படிங்கிறத இன்றைக்கி டேட்டில் உங்களுக்கு நான் வந்து சொல்லிக்கிறேன் மக்களே. ஓகே மக்களே, ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிலக்கடலை தமிழக அளவில் எந்தெந்த பகுதிகளில் எந்தெந்த விலையில் கிடைக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம டீ டீட்டெயிலாக நம்ம பார்த்த மக்களே நம்ம வீடியோவில். ஓகே மக்களே, மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் வேறு ஒரு பொருளோட விலை நிலவரத்தை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு வந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க மக்களே, அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். நாங்களும் உங்களுடைய நலனுக்காக என்னவெல்லாம் பண்ணித்தர முடியுமோ அதை நாங்கள் பண்ணித்தரக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். ஓகே மக்களே, மீண்டும் ஒரு அற்புதமான business வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் selfie Talks. Thanks, bye மக்களே, பாய்.